அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஜனவரி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். முதல்ல எந்தெந்த கிரகங்கள் எப்பப்ப எந்தெந்த ராசியில இருந்து எங்க எந்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். சூரிய பகவானானவர் தனுசு ராசியில இருக்கிறார். ஜனவரி 15க்கு பின் மகர ராசிக்கு சஞ்சரிக்கிறார். செவ்வாய் பகவானானவர் தனுசு ராசியிலே இருக்காரு. ஜனவரி 16க்கு பின் மகர ராசியில பயணிக்கிறார். அதே மாதிரி புதன் பகவானும் தனுசு ராசியில தான் இருக்காரு. ஜனவரி 17க்கு பின் மகர ராசியில சஞ்சரிக்கிறார். சுக்கிர பகவானானவர் ஜனவரி 12 வரையும் தனுசு ராசியில இருப்பார். அதுக்கப்புறம் மகர ராசிக்கு பயணிக்கிறார். சோ இந்த 4 கிரகங்களின் பெயர்ச்சியானது அடுத்த மாசத்துல, அதாவது 12, 15, 16, 17 இந்த தேதிகள்ல நடக்குது அப்படிங்கிறதும், அதே மாதிரி சனி பகவானானவர் மீன ராசியிலையும், செவ்வாய் ராகு பகவானானவர் கும்ப ராசியிலையும், கேது பகவானானவர் சிம்ம ராசியிலையும், மிதுன ராசியிலே குரு பகவானும் இருக்கார். இந்த அமைப்பு எந்த மாதிரியான மாற்றங்கள் தரும்னா, அதிகப்படியான போக்குவரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை பத்தி அரசாங்கம் பேசுற மாதிரியும், அதே மாதிரி வீடு சம்பந்தப்பட்ட அமைப்புகள், அதாவது வீடு கட்டித்தரேன் அப்படிங்கிற மாதிரி வாக்குறுதிகளை அரசாங்கம் கொடுக்கிற மாதிரியும், அதே மாதிரி ஸ்கூல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஒரு புரட்சி ஏற்படுத்துறது அப்படிங்கிற மாதிரி உள்ள விஷயங்களை பத்தியும் இந்த காலகட்டத்துல அரசாங்கம் பேசும். மத்திய அரசாங்கமே பள்ளி ஸ்கூல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஒரு புதுமையான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து மக்களை அதுல செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு இதுக்கு கொண்டு வருவாங்க. சிபிஎஸ்இ கல்வி முறை இன்னும் வலுப்படைகிற மாதிரி, இன்னும் சொல்ல போனா நம்ம நாட்டு கல்வி முறை, நம்ம தமிழ்நாடு பாட புத்தகமே சிபிஎஸ்இ முறை அளவுக்கு கல்வி தகுதி உயர்ற அளவுக்கு உள்ள சூழ்நிலைகள்லாம் அரசாங்கம் இந்த காலகட்டத்துல ஏற்படுத்தி தரும் அப்படின்னே சொல்லலாம். சோ இந்த ஜனவரி 15க்கு பின் நிறைய மாற்றங்கள் இருக்கும். படிப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லையும் போக்குவரத்து சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லையும் நிறைய மாற்றங்களை பார்க்க போறோம் அப்படிங்கிறத உறுதியா சொல்லலாம். இது பொதுவான தமிழ் ஜாத உங்க உங்க ராசிக்கு 12 ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப வாங்க பார்ப்போம்.
கடகராசி என்பர்களே, ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் வந்து சஞ்சரிக்க போறாங்க. அவங்க மட்டும்தானா, செவ்வாய் புதன் ஆகிய இருவரும் 15ஆம் தேதிக்கு மேல ஒவ்வொருத்தவங்களா உள்ள வர போறாங்க ராசிக்கு 7. இந்த அமைப்பு உங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் தரும்னா, கணவன் மனைவியருக்கிடையே தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், சண்டைகள், பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இது குறிப்பா எங்க நடக்குதுன்னா, யாரு பெரியவங்க, ஏன்னா 7ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கே தெரியும். ராசிக்கு 7ஆம் இடத்துலதான் செவ்வாய் உச்சமாகிறார். அப்படிங்கும் போதுல என்ன ஆகும்? சோ நான் தான் பெரியவன் அப்படிங்கிறத ஆணித்தனமா உங்க கணவரோ இல்ல உங்க மனைவியோ அந்த குடும்பத்துல பெரியாளுங்கிற ஒரு தன்மையை உருவாக்கிடுவாங்க. 7ஆம் இடத்துல செவ்வாய் உச்சம்.
ஏழாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் உச்சமாய் உங்க ராசியை தான் பாக்குறாரு. உங்க ராசியில பார்க்கும் போதில் உங்க ராசியில செவ்வாய் வந்து நின்னா அது வேற, ஆனா ஏழாம் இடத்துல செவ்வாய் நிக்கிறது வேற. சோ முழுக்க முழுக்க ஈகோயிஸ்டிக்கா, என்னை விட பெரியாள் யாரும் இல்லை, அகம்பாவம் கொண்டவராக உங்கள் கணவரோ மனைவியோ மாறுவாங்க. ஃபுல் ஆட்டிடியூட் காட்டுவாங்க. பெர்ஃபெக்ஷன் ரொம்ப, அதாவது இப்படித்தான் இருக்கணும், இந்த மாதிரிலாம் இருந்தா தான் என்கிட்ட இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்மையை முழுக்க முழுக்க ஓப்பனாவே காட்டுவாங்க. சரிங்களா? வருமானத்துக்கு ஒரு குறையும் இல்லை. பேசுறதுல தெளிவா இருப்பீங்க, தைரியமா இருப்பீங்க. இன்னும் சொல்ல போனா ரெண்டாம் இடத்துல இருக்கிற கேதுக்கு இனிமேதான் வேலையே. அதாவது கேதுனாவே வெட்டி பேச்சு விடுறது, வெட்டி பேச்சு விட்டுரும். அதாவது எடுத்தோடனே கவுத்துருவாங்கம்பாங்கல்ல, அந்த மாதிரி பேசுறது, மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறது, அந்த மாதிரி எல்லாம் பேசுவீங்க. சோ இந்த மாதிரி கிரக நிலைக்கு இது சரி. ஏன்னா சூரியன் செவ்வாய் நான் தான் பெரிய ஆளுன்னு பேசும்போது நீ தான் பெரிய ஆளு, உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்றவங்களுக்கு தான் இந்த காலகட்டத்துல திருமண உறவும் சரி, காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் சரி தெளிவா இருக்கும். இல்லாட்டி தேவையில்லாத வீண் சண்டை, வாக்குவாதம் எல்லாமே இருக்கும். இன்னும் ரொம்ப கனிவா பேசுறவங்களுக்கு முதல்ல உங்களுக்கு கனிவே வராது. காரணம் என்ன, ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காரு, அது சரி சார் ரெண்டாம் இடத்துல கேது இருக்காரு, அதனால கனிவே வராது. அந்த கனிவு இல்லாதனாலே பாதி பிரச்சனைகள் குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் ராசியை பார்க்கறதுனால வருமானத்துல எந்த குறையும் இல்லை, குடும்பத்துல சந்தோஷம் இருக்கும். சுக்கிரனும் ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு வீடு, மண், மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், தாயார் வழியால் ஆதாயம் கிடைப்பது, புதன் ஆதிக்கம் இருப்பதனாலையும் பேச்சு திறமையில அதுலலாம் ஒரு குறையும் இல்லை. ஸோ சுகபோக வாழ்க்கைக்கு எந்த குறையும் இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். சுகமா வாழ்றதுக்கு, சந்தோஷமா வாழ்றதுக்கு ஏதாவது குறை இருக்குமானா இல்லை. கணவன் மனைவி உறவு மட்டும் கருத்து வேறுபாடு இருக்கும், தேவையில்லாத வீண் வாதங்களும் சண்டைகளும் சச்சரவுகளும் இருக்கும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனமா இருங்க. சரிங்களா? நீங்களுமே ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுவீங்க. ஏன்னா செவ்வாய் உங்க ராசியை பாக்குறதுனால, சூரியன் உங்க ராசியை பாக்குறதுனால ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுவீங்க. இந்த ஆட்டிடியூட் காட்டுற பழக்க வழக்கம்லாம் கொஞ்சம் நிறுத்திக்கங்க. ஏன்னா ரெண்டுல கேது உங்களுக்கு இருக்கிறனால இது அப்படியே ரிவர்ஸ் ஆகும். பேசுங்க, தப்பே இல்லை, ஆனா ஆட்டிடியூட் காட்டவே காட்டாதீங்க. சரிங்களா? எட்டாம் இடத்துல இருக்கிற ராகு மட்டும் கொஞ்சம் பத்தாம இருக்கு. கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட அமைப்புகள், குடல்வால் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல கொஞ்சம் கவனமா உடலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பா குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் கருவுற்று இருப்பவர்களும் ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி விஷக்கடி, பாம்பு சம்பந்தப்பட்ட விஷ ஜந்துக்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருங்க அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா ராகு எட்டாம் இடத்துல இருப்பது வந்து விஷ ஜந்துக்கள் அபாயத்தையும் குறிக்கும். இந்த காலகட்டத்துல ஏவுவதுனா எல்லாமே உங்களுக்கு சூழ்நிலை மாறுதுங்கிறதுனால இந்த அமைப்பை சொல்றேன். சரிங்களா? சுகர் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்க, உடல் பருமனா இருக்கிறவங்க உடம்ப கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. சரிங்களா? மற்றபடி கடகராசினருக்கு எந்த பாதிப்புமே இல்லை. குறிப்பா பொருளாதார ரீதியாகவோ வசதியிலேயோ எந்த குறையும் இல்லை அப்படிங்கிறதை சொல்லலாம். பயணம் அதிகமா மேற்கொள்ற மாதிரி இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப அலைச்சலும் ஒரு சில சமயம் உடல் சோர்வை கொடுக்கும். சரிங்களா?
வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி குரு வக்ரமா இருக்கார் அப்படிங்கிறத மறந்துடவே கூடாது. ஸோ வேகம் மட்டும்தான் இந்த இடத்துல உங்களுக்கு மைனஸ். சந்திரன் வேகமான கிரகம், செவ்வாய் வேகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த செவ்வாய் நேரடியா பார்க்கும்போது ரொம்ப வேகமா இருப்பீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. குரு வக்ரமானதுனால வேகம்தான் உங்களை அழிக்கும். குருங்கிறவரு இயல்பாவே கொஞ்சம் நார்மல் ஸ்பீட்ல போடக்கூடிய, ஸ்லோ இல்லை, நார்மல் ஸ்பீட்ல இருக்கிறவரு. அவர் வக்ரம் ஆகும்போது ஸ்பீடே இல்லை அப்படின்னு தான் அதை வச்சுக்கணும். அவர் இயங்கலை அப்படின்னு, அவர் வண்டி ஓடலை, பெட்ரோல் இல்லாம நிக்குது அப்படின்னு தான் வச்சுக்கணும். பெட்ரோல் இல்லாம நிக்கிற வண்டியை வேகமா ஓட்டு அப்படின்னா என்ன ஆகும்? தேவையில்லாத விஷயங்கள் தான். வேகத்தினால பிரச்சனை, தந்தையிடம் வாக்குவாதம். இப்போ ஒண்ணும் இல்லை, உங்களை வேகமா போ வேகமா போன்னு அப்பா சொல்லுவாரு, அப்பாவோட சண்டை போட்டுட்டு இருப்பீங்க. தேவையில்லாத இடத்துல பேசுறதுனால பிரச்சனை வர்றது, குடும்பத்துக்குள்ள தேவையில்லாம பிரச்சனை வர்றது, பணம் நிறைய சம்பாதிச்சும் அதை ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல கொடுத்துட்டு உட்கார்ந்து இருக்கிறது, இல்லாட்டி யார்கிட்டயாவது கடன் கொடுத்துட்டு உட்கார்ந்து இருக்கிறது. யாருக்கும் கடன் கொடுக்காதீங்கன்னு சொல்ல மாட்டேன் நான். காரணம் என்ன, குரு வக்ரமா இருக்கும் போதுல பணம் கையில தங்காது உங்களுக்குலாம். ஸோ அந்த மாதிரி கடன் கொடுத்துட்டு மாட்டிக்கிறது. அதே மாதிரி அதிகாரத்துக்கு ஆசைப்பட்டு ஏமாந்து போறது, பெரிய ஆளாக போறோம், ப்ரொமோஷன் கிடைக்கிற நேரத்துல கை தட்டி போகும் பாத்தீங்களா, அதெல்லாம் இந்த நேரம் உங்களுக்கு தான். ப்ரொமோஷன் கண்டிப்பா எனக்கு தான் கிடைக்க போகுது அப்படின்னு நினைச்சிட்டு உட்காந்துருப்பீங்க. பட் ஆனா கிடைக்காது. ப்ரொமோஷன் தட்டி போறது, தள்ளி போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், எதிர்பார்த்த இடத்துல டிரான்ஸ்ஃபர் அப்ளை பண்ணிருக்கவங்களாம் டிரான்ஸ்ஃபர் கிடைக்காம போறது. ஸோ நினைச்ச விஷயம் நடக்காம போறது இந்த காலகட்டத்துல அதிகம் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம்? கொஞ்சம் நிதானமா அமைதியா உட்கார்ந்து எந்த ஒரு வேலையும் அவசர அவசரமா செய்யாம, ஓ இப்படி நடக்குதா, இதுக்கு என்ன சொல்யூஷன் ரெசல்யூஷன் கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிச்சீங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது. சரிங்களா? அடுத்தது பூச நட்சத்திரக்காரர்கள். பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ஆரம்பத்துல ஒரு விஷயம் சொன்னேன், கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத வாக்குவாதம், காதலர்களுக்கிடையே தேவையில்லாத வாக்குவாதம். உங்களுக்கு இந்த இடத்துல வாக்குவாதமா இருக்காது, வேறையா மாறும். ஸோ நீங்க இந்த இடத்துல அத்துமீறி பழகாம, கணவன் மனைவியா இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, காதலர்களாக இருக்கும் பட்சத்தில் அத்துமீறி பழகாம இருந்தாவே போதும். சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்புமே இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி நிறைய பேர் ரெஜிஸ்டர் மேரேஜ், 7ஆம் இடத்துல புதன் வந்து உட்கார்றா, புதன் வந்து உட்காரும் போது என்ன ஆகும், பதிவு செய்யப்பட்ட திருமணம் அப்படிங்கிற கணக்கு வந்துடும். ரேஷன் கார்டு, குடும்பத்துக்கு ரேஷன் கார்டு அப்ளை பண்றது, பதிவு ரெஜிஸ்டர் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். பெற்றோர்களை மீறி எதிர்த்து திருமணம் செய்து கொள்ளும் நட்சத்திரக்காரர்கள் இந்த நேரத்துல பூச நட்சத்திரக்காரர்கள் தான். காரணம் என்ன, சூரியன் செவ்வாய் எல்லாரும் எதிர்த்து நிக்க சொல்லும். நான் தான் பெரியவன், எனக்கு எல்லாம் தெரியும், சகலமும் தெரியும் அப்படிங்கிற அளவுக்கு பூச நட்சத்திரத்தை இந்த நேரத்துல இயங்க வைக்கும். எப்ப?
ஜனவரி 15க்கு பின், 16க்கு பின் செவ்வாயும் உள்ள வந்துடுறாரு. ஸோ அதுவரை எந்த பாதிப்பும் இல்லைன்னா அதுவரை அந்த சண்டை வந்து அந்த எதிர்த்து போக முடியாத அளவுக்கு சண்டை நடந்துகிட்டு இருக்கும். அப்பா அம்மா பேச்சை மீறி எதிர்த்து போக முடியாத அளவுக்கு சண்டை நடந்துகிட்டு இருக்கும். இப்ப உள்ள வந்தோன்னா எனக்கு எல்லாம் தெரியும்னு எதிர்த்து போயிட்டே இருப்பீங்க. காரணம் என்ன? சூரியன் செவ்வாயோட பலம் கிடைச்சிரும் உங்களுக்கு. எதையும் செஞ்சிடலாம், எப்படி வேணாலும் வாழ்ந்துடலாம், துணிஞ்சு நிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுக்கும். ஸோ இந்த அமைப்பு தான் உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களை தன் தாய் தந்தையரே பிரியாத தன்மை, குறிப்பா தாய் தந்தையரே பிரியிற தன்மை, இல்லை தாய் தந்தையரை எதிர்த்து ஒரு வேலையை செய்யற தன்மை. அது எந்த ஒரு வேலையா இருக்கட்டும், திருமணம்னு இல்லை, பொதுவா ஒரு வேலைக்கு போக வேண்டாம்னு அப்பா அம்மா சொல்லுவாங்க. நான் வேலைக்கு போவேன்னு சொல்லிட்டு அப்பா அம்மாவை எதிர்த்துட்டு வெளியில போயிருக்கிறது. அதே மாதிரி இந்த படிப்பு படிக்க வேண்டாம்பாங்க, இந்த படிப்பு தான் படிப்பேன்னு சொல்லிட்டு உட்கார்றது. ஸோ ஏதோ ஒண்ணு தலைமையில இருக்கிறவங்கள எதிர்த்து நீங்க வந்துருவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல தலைமை அதிகாரிகளை எதிர்த்து கொண்டு நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்த மாதிரி செய்யக்கூடிய தன்மையும் இந்த நேரத்துல உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அடுத்தது ஆயிலிய நட்சத்திரக்காரர்கள். ஆயிலிய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி புதன் ராசியை பார்க்கிறார். ஸோ இது உங்களுக்கு பிளஸ். ஓவர் கான்பிடன்ஸ், அதனால ஜெயிக்கவும் செய்வீங்க. ஓவர் கான்பிடன்ஸால ஜெயிச்சு நான் தான் கிங்கு அப்படின்னு காட்டக்கூடியவர்கள். ஸோ இது உங்களுக்கு முழுக்க முழுக்க பாசிட்டிவ் தான். சூரியன் செவ்வாய் பார்க்கறது உங்களோட இயல்பு தன்மையை மாத்திரும். இயல்பு தன்மையை மாத்திரம்னா நீங்க அமைதியானவர், புத்தியை பயன்படுத்துறவர். பட் இந்த நேரத்துல புத்தியை பயன்படுத்தாம கத்தியை பயன்படுத்தி உங்களோட பலத்தை பயன்படுத்தி நீங்க எல்லாரையும் எதிர்த்து ஜெயிச்சிருவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது ஃபார்வர்ட் ஸ்டெப் தான் இருக்குமே ஒழிய பேக்வர்ட் ஸ்டெப் இருக்கவே இருக்காது. முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு தன்மை. சரிங்களா? அதே மாதிரி மருத்துவ செலவுகளா இருக்கும் பட்சத்தில் அதை கொஞ்சம் கவனம் பண்ணிக்கோங்க. பணம் விரயம் அதிகமாகுங்க உங்களுக்கு இந்த நேரத்துல. தேவையில்லாம பணம் விரயமாகும். இன்னும் சொல்ல போனா கடன் வாங்கி பணம் செலவு பண்ணுவீங்க. கடன் வாங்கி பணம் செலவு பண்றது, இடத்தை வித்து பணம் செலவு பண்றது, எதுக்காண்டிங்கிறது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பர்சனல் ரீசன்ஸ் இருக்கும். அது ஜனனகால ஜாதகம் தான். இப்ப ஜனனகால ஜாதகத்துல புதன் தசை நடக்கும் பட்சத்தில் படிப்புக்காண்டி செலவு பண்ணுவீங்க. சுக்கிர தசைனா வீடுக்காண்டி செலவு பண்றீங்க, அவ்வளவுதான். மொத்தத்துல பணத்தை அதிகப்படியான செலவு பண்ணிட்டு இருப்பீங்க. ரொட்டேஷன்லேயே இருக்கிறவங்க கூட இந்த நேரத்துல பண தேவை அதிகமா இருக்கும் கடகராசி ஆயிலிய நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ பண விரயத்தை மட்டும் கொஞ்சம் கரெக்டா பண்ணிக்கிட்டீங்கன்னாவே போதுமானது. மற்றபடி யாருக்கும் பெரிய லெவல்ல பாதிப்பு இருக்காது. சுக்கிர தசை சந்திர தசை நடக்கிறவங்களா இருந்தா வீடா தான் இருக்கும். புதன் தசையா இருந்தா படிப்புக்கா இருக்கும். சூரிய தசை நடக்கிறவங்களா இருந்தா தன்னை ஒரு பெரிய மனிதர் அப்படின்னு கொடையாளர், கேட்டடை கொடுக்கும் கர்ணர் அப்படின்னு காமிச்சுக்கிறதுக்காண்டி செலவு நடக்கும். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொன்று. ராகுதசை நடக்கும் பட்சத்தில் வெளிநாட்டுக்கு போறேன்னு பணத்தை கொடுத்து ஏமாறுறது நீங்க தான். ராகுதசை நடக்குதுன்னா இந்த நேரத்துல வெளிநாட்டுக்கு போலாமான்னு கேட்டா தயவு செஞ்சு போக வேண்டாம், அவசரப்பட்டு காசுகளை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. கேது தசை நடக்கும் பட்சத்தில் கோயிலுக்கு பணத்தை கொடுத்துருக்கிறது, அந்த மாதிரி உங்களுக்கு அதிகப்படியான செலவுகள் நடக்கும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? வீடியோ இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.